ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா பிஸ்மில்லா ஸ்டோரில் தான் இருக்கோம். இன்றைக்கி இங்கே பார்த்துட்டு இருக்குது இடியப்ப உரல். இது ஆர்டர் கொடுத்து 1 மந்த் ஆச்சு, இப்போ தான் வந்திருக்கு. 60 பீசஸ் வந்திருக்கு. இடியப்ப உரல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஏன் பிரித்து போட்டிருக்கோன்னா, அங்கேருந்து வர்றப்போ ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. இது நம்ம பிரித்து போட்டு காய வச்சு திரும்பி அதோட செட்டோடு சேர்த்து வச்சாதான் லாங் லைஃப் வரும். அப்படியே ஈரத்தோடு வச்சுருந்தோன்னா உள்ள உள்ள உரல் வந்து வெளியில் உள்ள உரல்லேருந்து பிரிஞ்சு வர்றது கொஞ்சம் ஸ்டக் ஆகும். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுனால நம்ம இதை வந்து ஒவ்வொன்றையும் பிரித்து காய வச்சுருக்கோம். உரல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த உரல் லாங் லைஃப் வரணும்னா நம்ம இடியப்பம் புழிஞ்ச உடனே அதுக்குன்னு தனி டூத் ப்ரஷ் வச்சுக்கணும் உள்ளே கழுவுறதுக்கு. உடனே கழுவி எடுத்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நாள் லாங் லைஃப் வரும். நீங்கள் அப்படியே காலையில் ஊற போட்டு சாயந்தரம் எடுத்தீங்கன்னா இந்த பின்னாடி உள்ள இந்த ஆணியெல்லாம் சீக்கிரம் விட்டுரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் இந்த சப்பையாக வரும் அந்த மாவு. அப்புறம் இடியப்பம் நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி இடியப்ப உரல் வேணும்னா நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம கடையில் வந்து வாங்கிக்கோங்க. Thank you.